டேய் அண்ணா, என்னால முடியும்னு சொன்ன அதை என்கிட்ட கொடு.
உனக்கு இது எதுக்குடா? இல்ல, முடியாதுன்னு சொன்னா முடியாதுதான்.
அதை என்கிட்ட கொடுடா.
இதை உன்கிட்ட கொடுக்க மாட்டேன். இதை நான் தான் முதல்ல எடுத்துட்டு போவேன். தள்ளி போடா.
என்னால முடியாது.
நிறுத்துறா. மண்டை போச்சு. எங்கடா ஓடுற? நான் எடுத்துட்டேன். டேய் தம்பி, இதை எடுத்துக்கிட்டு போய் நான் அவகிட்ட கொடுக்க போறேன், சரியா?
டேய் அண்ணா,
எங்க போச்சு? ஒழுங்கா அதை எங்க கிட்ட திருப்பி கொடுத்துரு.
அது அந்த பறவை தூக்கிட்டு போயிடுச்சுடா. அது எங்களோட லெட்டர்.
ஹே,
இன்னைக்கு நான் ரொம்ப நல்லாவே வேலையை பார்த்தேன். அதனால என் பாஸ் எனக்கு சம்பளத்தை ஏத்தி கொடுப்பாரு. வேலை முடிஞ்சுது. இதோ வந்துட்டப்பா. இவ்வளோ பெரிய பாக்ஸில் குட்டியோடு லெட்டர் மட்டும் தான் இருக்கு. சரி, என்னன்னு பார்ப்போம். வந்துட்டாயா? ஹலோ.
லாகர்விக், என்னோட லெட்டர் உனக்கு வந்து சேர்ந்துதா?
ஆமாங்க ஐயா, அதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
நான் தற்காப்பை பத்தி இந்த கம்பெனில உள்ள எல்லாருக்கும் இந்த லெட்டர் எழுதி அனுப்பிச்சிருக்கேன். காட்டுல நிறைய ஆபத்துகள் இருக்கு, நம்ம வேலை பாதிக்கவே கூடாது. உனக்கு புரிஞ்சுதா?
நல்லா புரிஞ்சுது முதலாளி.
அதை கொடுத்துரு.
அந்த லெட்டர் நட்டாஷாவோடது. டேய் அண்ணா, அது லாகர்விக்கோட வீட்டுக்கு போயிடுச்சு.
இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே.
உனக்கே தெரியலையா?
எப்படியாச்சும் உள்ள போய் ஆகணும், புரிஞ்சுதா? ரெடி, வா போலாம்.
நீங்க என்ன நம்பலாம் முதலாளி, நான் உடனே பிராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறேன். ஆமா ஆமா, நிஜமாதான்.
சும்மா வாயிலே வடை சுட்டுட்டு இருக்காத, ஒழுங்கா நான் சொன்னது எல்லாத்தையும் செய்யு.
ஓகே முதலாளி, இப்பவே பண்ணிடுறேன். சீ போ, ஒழுங்கு மரியாதையா இங்க இருந்து ஓடி போயிடு.
உனக்கு என்ன பைத்தியமா? எவ்வளவு தைரியம் தான் என்கிட்டே நீ இப்படி பேசுவ?
இல்ல இல்ல, உங்களை சொல்ல முதலாளி, இங்க ஒரு பறவை வந்துருச்சா, அதான்.
திரும்ப வந்துருச்சு
லெட்டர் எங்கடா போச்சு?
அந்த பறவைய. ஒழுங்கா திரும்ப வந்துரு. அந்த லெட்டர் எங்க போச்சு சொல்லு.
இல்ல டேய் தம்பி,
அந்த லெட்டரை கொடுத்து எங்க போய் வச்ச சொல்லு.
பாஸ், நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நான் ஒன்றும் உங்களை சொல்லவே இல்லை.
நீ எப்ப பார்த்தாலும் ஏதாவது கதை சொல்லிட்டே இருக்க.
ஹலோ பாஸ்,
இப்ப என்ன உன்னை ஒரு ஷார்க் அட்டாக் பண்ணுதா?
என்ன மன்னிச்சிருங்க, இப்போ ஒன்றும் இல்லை பாஸ்.
ஏய் வாடா டப்ளூ வா.
மறுபடியும் என்ன ஏமாத்த நினைக்காத, புரிஞ்சுதா?
புரிஞ்சுது முதலாளி, மரம் ஒன்றும் தானா வெட்டிக்காதுல்ல, நான் தான் போய் வெட்டணும். அப்படியே குண்டைங்களா, ஒழுங்கா வெளில வந்துருக்கடா.
இங்க பாருடா, அந்த லெட்டரு கண்டிப்பா உள்ளதான் இருக்கு. நீ அவனை திசை திருப்பு, நான் உள்ள போறேன், புரியுதா உனக்கு?
ஹேய், நான் வேணா உள்ள போட்டுமா?
வேணாண்டா, விளையாடாத, போய் வேலைய பாரு.
ஓடிய புடிச்சிட்டா. எங்கடா ஓடுற? நில்லு, ஓடிய சும்மா ஓட மாட்டேன்டா, ஒரு இடமா நில்லுடா.
எடுத்துட்டேன்.
டேய் அண்ணா, அந்த லெட்டர் என்கிட்ட கொடு.
வாய்ப்பே இல்லடா, கொடுக்க முடியாது.
நான் பார்த்துட்டு தரேன். தாடா, ஓவரா பண்றடா.
ஆமா, என்ன பண்ணுவ?
அத ஒழுங்கா என்கிட்ட கொடு.
நான் ஜெயிச்சிட்டேன்.
நிறுத்துங்க, நிறுத்துங்கன்னு சொல்றேன்ல, ரெண்டு பேரும் கொஞ்சம் நிறுத்துங்க. இந்த லெட்டர் யாருக்கு வந்திருக்குன்னு நீங்க பாக்கலையான்னு? ரெண்டு பேரும் சின்ன பசங்க மாதிரி நடந்துக்காதீங்க. நான் கிளம்புறேன், போதும். என்ன பியூட்டி சீக்ரெட்ஸ் அனுப்பியிருக்காங்க?
ஆமா ஆமா, வா பார்க்கலாம்.
ஆமா ஆமா, வா நம்ம பார்க்கலாம்.
முதல் ஸ்டெப் எக்ஸசைஸா? ரெண்டாவது ஸ்டெப் கட்டை எடுத்து அடிக்கணுமா? இதெல்லாம் பண்ணா அழகு கூடுமா? அது எப்படி?
இதெல்லாம் பார்த்தா கும்ஃபு மாதிரி தெரியுது.
கிண்டல் பண்ணாம இருடா தம்பி. நட்டாஷாவுக்கே முன்கோபம் ஜாஸ்தி, புரியுதா?
ஓகே, இத நான் ஸ்டார்ட் பண்ண போறேன். வாவ்!
ஏ நட்டாஷா இரு.
ஏய் நட்டாஷா, நாங்களும் வரோம்.
இந்த லெட்டர் எப்படா கீழே விழுந்து கிடக்குது? பாஸ் அனுப்புன ஸ்பெஷல் குங்ஃபு பிராக்டிஸை இப்போ ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். முதல் ஸ்டெப்பு ஃபேஸ் மாஸ்க் போடணுமா? இது ஒன்றும் எனக்கு கஷ்டமான வேலை மாதிரி தெரியலையே, ஈஸியாக தான் இருக்கு. ரெண்டாவது ஸ்டெப்பு யோகா பண்ணணுமா? யோகா பிராக்டிஸ் பண்ணாதான் உடம்பு நல்லா வளையுமா? பவுன்சிங் பாலை உபயோகப்படுத்தணுமா? இது சகிப்புத்தன்மைக்காகனு நினைக்கிறேன். தற்காப்பு கலையை கத்துக்கிட்டு அந்த கரடிகளை விரட்டி அடிக்க இதுக்கப்புறமும் என்னால் காத்திருக்க முடியாது.
ஹா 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 ஹா. அடுத்ததா என்ன? மூச்சை இழுத்து விடணும்.
நானே பயந்துட்டா. ஓ சூப்பரு, இதை பார்த்தா கண்டிப்பா அந்த கரடிங்க பயந்து ஓடியே போயிடும்.
ஓ
முடிஞ்சிருச்சு.
ஓ முடிஞ்சது.
புரிஞ்சுது. இதோ ஆரம்பிச்சுட்டேன். சாரி அண்ணா.
ஏய் டப்ளூ,
அண்ணா தெரியாம பண்ணிட்டேன்.
அப்படியாடா? நானும் உன்னை தெரியாம தான் அடிக்கிறேன்.
திருந்த மாட்டாங்க.
ப்ளீஸ்.
உன்னால முடியுடாவுக்கு இன்னும் கொஞ்சம் தாட்டா, இன்னும் நல்லா வளடா. புடிச்சுக்கிச்சே. இன்னொரு தடவை எப்படின்னு போய் பார்த்துட்டு வந்துடுறோம்.
யோ
எவ்வளவு தைரியம் இருந்தா என்ன தள்ளி விடுவோம்.
கலக்கிட்டோம்ல, இப்போ பயம் காட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சு. பரவாயில்லையே, பாஸ் கொடுத்த ட்ரைனிங் நல்லாவே வேலை செய்யுது. இந்த முகத்தை மட்டும் அவங்க பார்த்தாங்க, இந்த காட்டை விட்டு வேற காட்டுக்கு தப்பிச்சு ஓடி போயிடுவாங்க.
லோகர்விக்,
லாகர்வேக்,
என்னைய பார்த்து பயப்படலையாடா?
என்ன பண்ணிட்டு இருக்க? மரத்தை வெற்றியா என்ன?
அடே, என்னைய எப்படி கண்டுபிடிச்சிங்க? நீங்க பயந்து ஓடிடுவீங்கல்ல நினைச்சேன். என்கிட்ட வராதீங்கடா, அங்கேயே இருக்கு.
இப்போ உன் நிலைமை என்ன ஆகுதுன்னு பாரு.
என் கையில இப்ப என்ன இருக்குன்னு பாத்தீங்களாடா? ஓடாம அங்கேயே நில்லுங்கடா, என்கிட்ட இருந்து தப்பிக்கவே முடியாது.
என்ன பண்ற?
உங்க ரெண்டு பேர் கதையும் முடிக்கிறதுக்கான நாள் வந்துருச்சுடா.
இப்ப என்ன பண்றது?
இப்ப நான் நல்லாவே குங்ஃபு பண்றேன். அது உங்களுக்கு தெரியுமா? நான் எப்படி குங்ஃபு பண்றேன்னு பாத்தீங்கல்ல? இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நீ அடிச்ச அடியில அவன் என்ன ஏந்திருக்கல.
நீ அடிச்ச அடியில அவன் இன்னும் எழுந்திருக்கவே இல்லை.
என்னப்பா அடி இடி மாதிரி விழுது.
அப்படின்னா அழகுங்கிறது பலம் தானா? <laughs> நான் எப்படி இருக்கேன்?
ரொம்ப அழகா இருக்கு.
நீ ரொம்ப அழகா இருக்க.
போதும்டா போதும், கடலை போட்டதெல்லாம் போதும், நிறுத்துங்கடா.
நாம இப்ப கிளம்பணும். அவன் கையில கன் இருக்கு.
எங்கடா ஓடுறீங்க? நில்லுங்க. நீங்க எங்கதான் போனாலும் உங்களை விடவே மாட்டேன்டா.
நட்டாஷா, இன்னும் கொஞ்சம் வேகமா ஓடிவா.
டேய் அண்ணா, நீ ஏதாவது செஞ்சாகணும், யோசி.
ஹே டப்ளூ, உனக்கு ஒண்ணும் ஆகலையே. பாவம், அந்த லாகர்விக் பெரிய தப்பு பண்ணிட்டான்டா.
என் கையில இப்ப இருக்கிறது பொம்மை கண்ணுன்னு நினைச்சிட்டீங்களா என்ன? இந்தா வாங்கிக்கோ. நீ ரொம்ப நல்லாவே விளையாடுற. அச்சோ,
ஓ, இந்த லாகர்விக் இந்த வலை வளையறான்.
ஆமால.
நீங்க யார்கிட்ட மோதுறீங்கன்னு இப்ப புரியுதா உங்களுக்கு?
நீ கலக்கிட்ட நட்டாஷா.
வாவ், சூப்பர், பிரமாதம் நட்டாஷா.
சொல்லுங்க பாசு.
லாகர்விக், நீ மறுபடியும் எப்பவும் போல சொதப்பிட்ட.
பாசு.
சின்ன பசங்க கூட அதை கத்துக்கிட்டு தப்பிச்சுப்பாங்க. ஆனா நீ உன் வேலையை பத்தி அக்கறையே இல்ல.
ஐயோ அப்படி இல்லை, என்ன மன்னிச்சிருங்க பாசு, சாரி.
எத்தனை சாரி தான் நீ சொல்லுவ? இன்னைக்கு நீ பண்ண விஷயத்துக்கு என்கிட்ட வந்து விலக வேற சொல்லிக்கிட்டு இருக்கியா? உன் மண்டையில மூளையில களிமண் தான் இருக்கு. உன்னை சீக்கிரமா மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துற வேண்டியதுதான்.
அப்படி என்னதான் நடந்திருக்கும்?
ஓஹோ, நான் இந்த கும்பு விஷயங்களை நல்லாவே கத்துக்கிட்டு இருக்கேன்.
அச்சோ,
எடுத்துட்டேன்.
அப்படின்னா இது இவங்க வேலை தானா? என்னது இது? என்னோட லெட்டர் அது கடைசியில மாறி போச்சா? எல்லாத்துக்கும் சேர்த்து நீங்க அனுபவிப்பீங்களா? அச்சோ வலிக்குதே.
ஹேய், அங்க பாரு
அது நட்டாஷா தானே?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
நட்டாஷா, ஏதாவது பிரச்சனையா? எதுக்காக நீ இப்போ சோகமா இருக்க?
என் முகத்துல ஏதோ வந்திருக்கு, வலி தாங்க முடியல. என் முகத்தை பாருங்க எப்படி ஆயிடுச்சு.
ஆமா, ஆஹா, இதோ வந்துட்டேன்.
எங்க போறீங்க?
நீ கவலைப்படாத, நாங்க சீக்கிரம் வந்துடுறோம்.
bablu dablu இந்த பேர்ல இருக்கவங்க யாரு? உங்களுக்கு பார்சல் வந்திருக்கு. இந்த லொகேஷன் தானே எனக்கு அனுப்பியிருந்தாங்க. இங்க வீடு எதுவும் இல்லையே. bablu dablu யார் இங்க?
இதோ வந்துட்டோம், அது எங்களோடதுதான்.
இதோ வந்துட்டோம், அது எங்களோடதுதான்.
என்னடா நடக்குது இங்க?
எதுக்காக இவன் தூக்கி போட்டுட்டு ஓடுறான்? டேய் டப்ளு, அடுத்த வாட்டி வேற இடத்துல ஆர்டர் கொடுக்கலாம்டா. சரிப்பா, இதை நட்டாஷா கிட்ட நம்ம கொண்டு போலாம்.
ஓகே.
அவளுக்கு நான் என்ன வாங்கியிருக்கேன்னு பார்த்தா நட்டாஷா ரொம்ப சந்தோஷப்படுவாடா. அதுக்காக அவ எனக்கு என்ன பண்ணுவானா?
என்னது ஆப்பிளோ?
ஓ வா, இங்க நிறைய ஆப்பிள் கிடைச்சிருக்குல்ல.
இங்க நிறைய ஆப்பிள் இருக்குல்ல, இன்னைக்கு ஃபுல்லா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். டே அண்ணா, ரொம்ப டேஸ்டியா இருக்குடா. எனக்கு வயிறு ஃபுல்லாயிடுச்சு.
எனக்கும் தான் டைம் ஆச்சுடா, வாடா நட்டாஷா கிட்ட போலாம்.
ஆமால, சாப்பிட்றதுல நட்டாஷாவை மறந்தே போயிட்டேன். உனக்கு தெரியுமா, நட்டாஷாவுக்கு என்ன மாதிரி கரடியை தான் ரொம்ப பிடிக்கும். நீ கவனிச்சிருக்க மாட்டா, அவ எப்பவும் என்னை பார்த்து சிரிப்பா.
அதாவது நீ இப்போ என்ன பத்தி தானே பேசுற?
இல்ல இல்ல, நான் தெளிவா என்னை பத்தி மட்டும்தான் பேசுறேன் அண்ணா.
டேய் டப்ளு, எங்கடா அது?
என்னது?
அந்த ஆயின்மெண்ட் தான் கேட்கிறேன், எங்க? ஹேய் டப்ளு, உனக்கு என்னதான்டா அப்படி பிரச்சனை?
ஏ இதுக்கப்புறம் எல்லா பொண்ணுங்களும் என்னோட வீட்டு வாசல்ல வந்து நிக்க போறாங்க. இந்த ஹேர் டானிக்கு தான் நன்றி சொல்லணும். மார்க்கெட்லயே இதுதான் ரொம்ப நல்ல ப்ராடக்ட்னு சொன்னாங்க. நான் இதை 60% ஆஃபர்ல வேற வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ஓ, எவன்டா அது கீழே போட்டது? அறிவுல குப்பையை இங்கேயா போடுவீங்க? கொஞ்சம் கூட மேனஸுங்கிறதே இல்லை. மக்கள் வர வர மோசமாகிட்டே இருக்காங்க. என்னவோ போடா, இன்னைக்கு நானும் மூட் அவுட் ஆக விரும்பல. லா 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 லா.
ஓ, ரொம்ப சந்தோஷம்டா. இப்போ அந்த லாகர் விக்கையில இருக்கு. வாடா போய் வாங்கிட்டு வரலாம்.
ஓகே,
எனக்கு இதுக்கப்புறம் முடி வளர போகுது. இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல.
எங்க இருக்கு? ஆ சூப்பர், கிடைச்சிடுச்சு.
இங்க என்னடா நடக்குது? ஹோ, எல்லாம் ஒரு பிரமடா. சரி, அந்த ஹேர் டானிக் எங்க? அது இங்கதான் இருக்கு. இப்போ என் மண்டை மேல கொண்டை போடுற அளவுக்கு என் முடி வளர போகுது.
ஹேய் நட்டாஷா, நீ இதை ட்ரை பண்ணி பாரு.
ஆ ஆமா, என்னது இது?
இது புது வகையான ஆயில் மட்டும், இதை போடு சரியாயிடும்.
என்ன நிஜமாவா? ஆ,
ட்ரை பண்ணு நட்டாஷா, உனக்காக நான் தான் வாங்கினேன்.
ரொம்ப நன்றி. இந்த மாதிரி விஷயம் கிடைக்காதான்னு நான் ஏங்கிட்டு இருந்தேன்.
நட்டாஷா,
பப்ளு டப்ளு, என்னத்த என்கிட்ட வந்து கொடுத்தீங்க?
ஹேய், என் கோலை விடுறோம். நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
என்ன மன்னிச்சிடு.
உங்க ரெண்டு பேருக்கு என்ன பார்த்தா எப்படி தெரியுது? என்ன வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா?
அவளுக்கு இருக்கு இன்னைக்கு. உனக்கு என்ன பிரச்சனை இப்போ?
என்னது இது? நீங்க கொடுத்த மருந்து போட்டதுனால எனக்கு என்ன ஆச்சு பாருங்க.
இரு, நான் உனக்கு யாருன்னு காட்டுறேன்.
டேய் வேணடா, இருடா, கொஞ்சம் பொறுமையா இருடா.
வாய்ப்பே இல்லை, அவன் பட்டாலும் வந்து ஓவரா பேசிக்கிட்டு இருக்கான்.
அப்படியா, சரி, என்ன வேணாலும் பண்ணிக்கோ. ஆனா ஒரு நிமிஷம் இரு. இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இவங்க நமக்கு தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க.
டேய் அண்ணா, அவனோட முடிய பாத்தியா? இந்த மாதிரி ஹேர் ஸ்டைல்லாம் பசங்க வச்சுப்பாங்களா என்ன?
ஆமாடா தம்பி, நீ சரியா சொன்ன. நட்டாஷா,
நட்டாஷா,
ஆமா, நான் தான். உங்களால தான் எனக்கு இந்த நிலைமை வந்திருக்கு.
நட்டாஷா, நீ எப்படி இப்படி ஆன?
நட்டாஷா, எப்படி இப்படி ஆன?
உங்க ரெண்டு பேரால தான். நீங்க கொடுத்த மருந்து தடவினதுக்கு அப்புறம் தான் இப்படி ஆயிடுச்சு. முகம் எல்லாம் முடி வளர்ந்துருச்சு. பிரச்சனையை சரி பண்ண சொன்னா பிரச்சனையை உருவாக்கி இருக்கீங்க.
அது நாங்க
அது வந்து நாங்க என்னதுடா இது?
என்னாச்சுடா அண்ணா?
ஹேர் டானிக்கா? இது தப்பான பாட்டில்.
ரொம்ப நல்ல வேலை பண்ணிருக்கீங்க. இப்ப நான் பார்க்க பையன் மாதிரி இருக்கேன்.
எனக்கு புரியலையே.
ரொம்ப சந்தோஷம்டா, ஹேர் டானிக் கிடைச்சிடுச்சு. எனக்கு இதுக்கப்புறம் முடி நிறையா வளர போகுது.
சூப்பர், கிடைச்சிருச்சு. பேக்ல இருந்து நான் டானிக்கை மாத்தி எடுத்துட்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் போச்சு.
கோவப்படாத நட்டாஷா.
என்ன பண்றதுடா அண்ணா? எப்படியாவது அந்த ஆயில் மண்டை அவன்கிட்ட இருந்து எடுத்துட்டு வந்தாகணும். அதுவும் சீக்கிரமா.
என்னடா இது, முடி உடனே வளர்ந்துரும்னு அதுல போட்டிருந்தது. எதுவுமே வேலைக்கு ஆகலையே. என்னோட மண்டை இன்னும் இதுல வழவழன்னு ஆனதுதான் மிச்சம். என்ன பண்ணாலும் என் மண்டையில முடி மட்டும் வளர மாட்டேங்குது. ஒழுங்கா ஓடி போயிடு, இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே முடிக்காத.
சரி, இப்ப சரியாயிடுச்சு.
சரியாயிடுச்சு. ஹே, நான் மறுபடியும் அழகாயிட்டேன். என்னது இது?
என்ன? வாவ்!
மறுபடியுமா? போயிடுச்சு.
இங்க பாரு நட்டாஷா, இதெல்லாம் வேலைக்கே ஆகாது. நீ இதை ட்ரை பண்ணு. இப்போதைக்கு இதான் சரி. இதை போட்டுக்கிட்டு நாம அடுத்த பிளான பார்க்கலாம்.
வணக்கம்டா தம்பி. நீ இந்த காட்டுக்கு புதுசா வந்திருக்கன்னு நினைக்கிறேன்.
அது
நீ நட்டாஷா தானே? என்ன ஷேவிங் பண்ணாம வந்துட்ட? இவ்வளவு நாளா நீ பொண்ணு இல்ல நினைச்சுக்கிட்டு இருந்த.
நான் பொண்ணுதான்.
உன்னை பார்த்தா அப்படி தெரியலையே.
கொஞ்சம் நிறுத்துறியா?
நட்டாஷா, நட்டாஷா,
கிண்டல் பண்ணாத. ஒழுங்கா ஓடி போயிடு. பாத்தீங்களா, எல்லாரும் என்ன கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன மொத்தமா இப்படி ஆக்கிட்டீங்களே.
அது
உங்க ரெண்டு பேரையும் நான் ஜென்மத்துக்கும் மன்னிக்க மாட்டேன்.
அது
அது நான் டேய் டப்ளூ, நீ சொன்னது சரிதான்டா. இவளுக்கு ஒண்ணுதான் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ தான்டா இவளுக்கு ஏத்தவன்.
இரு இரு இரு, அவளுக்கு ஒண்ணுதான் ரொம்ப பிடிக்கும். என்ன அவளுக்கு சுத்தமா பிடிக்காது.
இல்லடா தம்பி, நீ தான் இவளுக்கு சரிப்பட்டு வருவ.
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாதுடா அண்ணா, நீ தான் நல்லவன்.
ஒன்னதான்டா பிடிக்கும்.
நட்டாஷா உனக்கு தான்.
ஒன்னதான்.
நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்றீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப மோசம்.
ஓ ஓ ஓ ஹே நட்டாஷா.
எல்லாம் இந்த டானிக்கால வந்த வேணா. என் மூஞ்சிலே முழிக்காத, நீ போ. இந்த உலகத்துல பறக்கிறது எவ்வளவு அற்புதமான விஷயம். என்னது அது?
அச்சோ, மழை பெய்யுது போல இருக்கே, சீக்கிரம் வேலையை விடுறா. என்னதுடா இது? இதுல என்னமோ வித்தியாசமா இருக்கே. மழை வந்த மாதிரி தானே இருந்துச்சு. ஓ வாவ், என்ன இது? என்ன ஒரு அதிசயம்டா இது. கடைசியா என்னோட மண்டையில முடி வளர்ந்துருச்சு. நானா சீப்பு யூஸ் பண்ற நேரம் வந்துருத்துறா. டிவியில விஜய் எல்லாம் இருப்பாங்களே, அவங்கள மாதிரியே நான் இல்ல.
ஏய் டப்ளூ, நட்டாஷாவை நம்ம ஓவரா கலாச்சிட்டோம்ல. அவ இப்போ ரொம்ப கோவமா இருப்பாடா.
ஆமா, கோவமா தான் இருப்போம். அவளுக்கு தாடி வளர்ந்ததுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நீ தான் அவகிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
நாம அப்படியே அவளை விட்டுற முடியாது. ஓ நட்டாஷா, இங்க பாரு, நாங்க அப்படியெல்லாம் பேசியிருக்க கூடாது. அது மட்டும் இல்ல, அது நாங்க எப்படியாச்சும் உன்னை பழையபடி மாத்திடுறோம். தப்பு பண்ணிட்டோம், நீ வெளியே வா நட்டாஷா. நட்டாஷா,
நட்டாஷா, உனக்கு சரியாயிடுச்சா?
ஆமா சரியாயிடுச்சுதான். ஆனா நீங்க ரொம்ப லேட்டு, கிளம்புங்க,
நட்டாஷா கொஞ்சம் இரு, உன்னை எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆனா கொஞ்சம் இரு நட்டாஷா, எங்களுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் நட்டாஷா. இங்க பாரு.
வெளியில போங்க.
என்னதான்டா நடக்குது இங்க? இல்ல, என்னோட மண்டையில நானே இப்பதான் முடிய பார்த்தேன். என்னோட முடியெல்லாம் போச்சே.